அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை நீங்கள் இவ்வளவு ஆதரவிக்கிறத நினச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோலம். கோலம் என்றாலே அழகு. பண்டிகை, திருமண விழா மற்றும் கோயில் விழாக்களை அழகுபடுத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு பொருள் தான் இந்த கோலம். இன்றைய நகர வாழ்க்கையில் இருக்கிற பல பேருக்கு இந்த கோலம்ன்றதே மறந்து போச்சு. கோலம் போடுறதே தெரியாமையும் போச்சு. தமிழர்களின் தலை சிறந்த பண்பாடே தர்மம் கொடுக்கறது தான். அந்த தர்மம் அளிக்கிற பண்பு நம்ம வீட்டு மகாலட்சுமி மூலியமாக அதிகாலை சூரியனுக்கு முன்னாடியே தர்மம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதான் இந்த கோலம். அந்த காலத்தில் வீட்டு பெண்கள் பச்சரிசி மாவில் தான் கோலம் போடுவாங்க. அந்த பச்சரிசி மாவில் போடுற கோலத்தை எறும்பு, சிறு சிறு பூச்சிகள் உண்டு வாழும். தற்போது கூட ஒரு பழக்கம் இருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி பல பேர் வந்து காகத்துக்கு உணவு வைப்பாங்க. அதுபோல தான் அதிகாலை எழுந்த பிறகு இந்த கோலம் போட்டு பூச்சிக்கோ எறும்புக்கோ உணவு வைக்கிறது ஒரு வழக்கம். கோலம் போடுறது பெரும்பாலும் பச்சரிசியில் போட்டால் தான் உகந்ததாக இருக்கும். அதை விட ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, வீட்டில் யாராவது இறந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அந்த வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அது மாதிரி அமாவாசை அன்று கோலம் போடவே கூடாது. அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பித்துக்கள் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுறது. அன்றைக்கு வந்து காகத்துக்கு உணவு வைப்பாங்க. அதனால் அன்றைக்கி வந்து கோலம் போடக்கூடாது. ஆனால் வாசல் தெளிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற இடம் புதுச்சேரி கடற்கரையில் அமைந்துள்ள காந்தி சிலை எதிரே தான் இந்த வண்ண வண்ணமான அழகு கோலம் போட்டு வச்சிருக்கிறாங்க. மார்கழி மாதம் என்றாலே கோலம் போடுவதில் பெண்களுக்கு ஒரு தனி ஈடுபாடு அதிகம். ஆதலால் மார்கழியில் கோலம் போடும் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் பல போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்குவது வழக்கம். அதுபோல் இன்று புதுச்சேரி காந்தி சிலையின் முன்பு உள்ள கடற்கரை சாலையில் வண்ண வண்ண கோலங்கள் போட்டு பெண்கள் அசத்தி உள்ளனர். அதை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். குனிந்து நிமிர்ந்து கோலம் போடுவது வந்து ஒரு யோகக்கலை மாதிரி. கற்பனை திறன் அதிகரித்து நினைவாற்றல் அதிகரிக்கும். பெரும்பாலும் கோலம் போடுறவங்களுடைய கோலத்தின் மீது ஈடுபாடு உள்ளவங்களுடைய கையெழுத்து வந்து மிக அழகாக இருக்கும். நம்ம மன சோர்வு வந்து போக்கும் கோலம். கோலம் போடும்போது வந்து ஒரு சந்தோஷம். அந்த கலர் வண்ணங்கள் முன்னாடி வந்து நம்ம வந்து காலையில் அதிகாலையில் நிற்கும்போது வந்து அந்த வண்ணங்கள் வந்து நம்ம எண்ணங்களை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க செய்யும். இது பாருங்க, மன ஒருமைப்பாடு, கலை உணர்ச்சி, இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காணும் ஒரு திறன் வந்து பெண்களுக்கு உண்டாகிறதுக்கு வந்து இந்த கோலம் போடும் கலை வந்து ஒரு ஒரு வகையில் வந்து உதவி செய்யுது. அதே மாதிரி வந்து அழகுணர்ச்சி, காலையில் கோலம் போடும்போது ஒரு சிரித்த முகத்தோட ஒரு அழகுணர்ச்சியோடு அந்த கோலம் போட வந்து அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் அந்த முகம் வந்து சிரித்த முகமாக இருக்கும் பெண்களுக்கு. அதே மாதிரி வந்து இந்த பொறுமை குணம் உண்டாகிறது. இந்த கோலம் போடும்போது வந்து அந்த நிதானமாக பொறுமை, இது வந்து ஒரு வகையில் வந்து பெண்களுக்கு ஒரு உடல் பயிற்சியாகவும் ஒரு யோகாவாகவும் வந்து இந்த கோலம் போடும் தன்மை வந்து விளங்குதுன்னு வச்சிங்களேன். நம்ம தமிழ் மாதங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதங்களுக்கும் வந்து ஒரு ஒரு சிறப்பு இருக்குதுன்னு வச்சிங்களேன். அது மாதிரி வந்து இந்த மார்கழி மாதம் வந்து பக்தி மாதமாக வந்து தமிழர்கள் வந்து நினச்சி வழிபடுறது ஒரு வழக்கம். மார்கழி மாதம் மட்டும் பக்தி நிறைந்த மாதமாக கருதப்படுது. நமக்கு ஒரு வருடம் என்பது வந்து தேவர்களுக்கு ஒரு நாளாக கருதப்படுறாங்க. அது மாதிரி வந்து இந்த தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் பகலாக வந்து நினைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வந்து மாதம் வரைக்கும் வந்து இரவாக கருதப்படுறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த அதிகாலையில் வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து ஆடி மாதத்துலேருந்து தான் வருது. தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறதுனால வந்து மனிதர்களுக்கு வந்து அந்த மாதம் வந்து ஒரு சிறந்த மாதமாக விளங்குது. இந்த ஒரு மாதம் தொடர்ச்சியாக வந்து காலையில் அதிகாலையில் வந்து ஆலயங்களுக்கு சென்று வந்தால் ஒரு வருடம் முழுவதும் அந்த பலன் வந்து நிறைந்து இருக்குது அப்படின்றது வந்து தெய்வத்தின் மீது வழிபடுறவங்க வந்து ஒரு நம்பிக்கை, அவங்க கொண்டிருக்கிற ஒரு நம்பிக்கை. மார்கழி மாதம் வந்து இறைவனுக்கு வந்து உகந்த மாதமாக இருக்கிறதுனால அந்த மாதம் வந்து கோலமிட்டு வழிபடுறத வந்து ஒரு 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 விசேஷமாகவே வந்து நம்ம வீட்டு பெண்கள் வந்து நினைக்கிறாங்க. மார்கழி மாதம் சூரியன் வந்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது தான் வந்து மிகவும் வந்து ஒரு உகந்த ஒரு நாள்னு வச்சுங்களேன். மார்கழி பனியில் மண்ணும் குளிரும், தை பனியில் தரணியும் குளிரும்னுட்டு அந்த காலத்தில் வந்து ஒரு பழமொழி முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் நம்ம போடுற வீட்டு முன்னாடி போடுற கோலத்தின் முன்பு வந்து சாணம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சாணம் வைத்து அதன் மீது வந்து பூசணி பூவோ அல்லது பரங்கி பூவோ வைத்தால் வந்து அந்த கிருமி நாசினி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வராமல் தடுக்கும். அந்த வாசனை வந்து கிருமி தொற்றுலேருந்து நம்மளை வந்து அந்த குளிர்கால பனிக்கால அந்த கிருமிகள்லேருந்து வந்து பாதுகாக்குன்றது வந்து ஒரு நம்பிக்கைன்னு வச்சுங்களேன். கோலம் வந்து நம்ம வீட்டு வாசலுக்கு மட்டும் அழகு இல்லை, அது கோல மாவை எடுத்து நம்ம விரல்களால் வந்து அதை அந்த கோலத்தை வந்து போடும்போது நம் கைகளுக்கு வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு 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 யோகா ஒரு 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 நல்ல உடல் பயிற்சியாகவும் அது அமையுது. அதனால தான் அதிகாலையில் எழுந்து கோலம் போடுறவங்களோட முகம் வந்து ஒரு மலர்ச்சியாக இருக்கும். அது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, லக்ஷ்மி தேவியை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரவேற்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு வாசலுக்கு வரவேற்கிற ஒரு திருவிழா தான் இந்த கோலம் போடும் விழான்ட்டு நம்ம முன்னோர்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்கன்னு வச்சிங்களேன். அதாவது முன்னோர்கள் வந்து கோலம் போடும்போது வந்து மும்மூர்த்திகளுடைய ஆசியும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வெண்மையான அந்த அரிசி மாவில் கோலம் போடும்போது வந்து அது வெண்மை நிறம் வந்து பிரம்மாவையும், அதற்கு வந்து ஒரு காவி நிறம் வண்ணம் பூசும்போது வந்து அதுக்கு வந்து சிவனையும் குறிப்பதாக எண்ணுவார்கள். அதுபோல் வந்து அந்த கோலத்தின் நடுவில் வைக்கிற அந்த சாணமும் அந்த பூசணி பூவும் வந்து விஷ்ணு மகாலட்சுமியும் நம்மளை வந்து சேர்ந்து ஆசீர்வதிப்பாங்க அப்படின்றது வந்து ஒரு ஐதீக நம்பிக்கைன்னு வச்சுங்களேன். கோலம் வாசலில் போட்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும்னு வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து நம்ம வர தலைமுறைகளுக்கு வந்து இந்த கோலம் போடும் அழகை வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். தமிழக பெண்கள் கோலம் போடும் அழகே வந்து ஒரு தனியான அழகுன்னு வச்சுங்களேன். அந்த காலத்தில் வந்து கோலம் இடுவதை வந்து ஒரு கலையாகவே வந்து நம் முன்னோர்கள் அவர்கள் பிள்ளைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்குறாங்க. கோலம் போடும் பெண்களுக்கு வந்து மன வளர்ச்சியும் வந்து அதிகமாக இருக்கும், மன வலிமை அதிகமாக இருக்கும். அது மாதிரி குடும்ப சூழ்நிலையில் சில சிக்கலான சூழ்நிலை வரும்போது அதை வந்து சரியான முறையில் தீர்வு காண கூடிய ஒரு திறமை வந்து அந்த பெண்களுக்கு வருன்றதுனால நம் முன்னோர்கள் வந்து கோலம் போடும் அழகை வந்து ஒரு கலையாகவே வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த கோலம் போடும் இந்த ஒரு கலையை வந்து நாமும் நமது பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து அவங்களையும் வந்து நம்ம தலைமுறையை தாண்டி நம்மளுடைய பாரம்பரிய பண்பாட்டு கலையை வந்து பகிரணுன்ட்டு இந்த காணொலி மூலிமா நண்பர்களான உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். என்ன நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா இந்த காணொலிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பாருங்கள், அழகழகான கோலம். இந்த கோலத்தில் வந்து இந்தியா நம்ம இந்திய நாட்டோடைய இதை வந்து வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. அப்படியே பக்கத்தில் வந்தாக்கா அழகான வண்ண வண்ண கோலங்கள், வண்ண வண்ண கோலங்கள், கோலங்கள் தான் நமது எண்ணங்கள் வந்து பிரதிபலிக்கிறது. 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டு வாசலில் வந்து அந்த சாணம் தெளித்து கோலம் போடுறது வந்து ஒரு பெரிய ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து காலப்போக்கில் இது எல்லாமே வந்து மாறி மாறி இது கோலம்ன்றது வந்து ஒரு கண்காட்சி பொருள் மாதிரியே மாறிக்கிட்டு வருது. நம்ம தலைமுறைக்கு வந்து அப்படி இதை வந்து முழுவதும் வந்து இல்லாமல் செய்திடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கோலத்தை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணுன்றது மீண்டும் மீண்டும் இதன் மூலம் சொல்லிக்கிறேன். கோலமிட்ட ஒரு வீடு வந்து கோவில் போன்றதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கோவில், நம்ம வீடு வந்து கோவிலாக இருக்கணும்னா நம்ம வந்து கோலத்தை வந்து முன்னாடி போடணும். அதுபோல் வந்து அரிசி மாவில் தான், பச்சரிசி மாவில் தான் வந்து கோலம் போடணுன்றது நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். அதை விட முக்கியம் வந்து சூரிய கதிர் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி, சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த கோலத்தை போட்டு நம்ம வீட்டை வந்து அழகுபடுத்தணும்னு கேட்டுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ரசிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இத்தோடு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.